சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ராமாயணத்தை பற்றி பார்த்திருக்கோம். இன்னைக்கு கும்பகர்ணன்னா யாரு, அவரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ராவணனோட கொடிய சகோதரனான கும்பகர்ணனை எழுப்ப வேண்டிய கட்டாயத்தை ராமரும் லக்ஷ்மணரும் உணர்ந்தாங்க. கும்பா அப்படின்னா பானைன்னு பொருள். அதுலயும் ஒரு விதமான தண்ணீர் பானை. கர்ணா அப்படின்னா கேக்குறதுன்னு பொருள். கும்பகர்ணன்றவன் ராட்சசன் மாதிரி ரொம்ப பெரிய உடலோட தொடர்ச்சியா ஆறு மாத காலத்துக்கு தூங்குவான். தூக்கம் கலைஞ்சு முழிக்கிறப்போ கண்ணுல படுற எல்லாத்தையும் சாப்பிட்டுருவான். கும்பகர்ணன் விழிக்கிறப்போ அவன் முன்னாடி யாருமே நிக்க முடியாதுன்னு ராமாயணத்துல கூட சொல்லப்பட்டிருக்கு. அவன் தூங்க ஆரம்பிச்சு ஆறு மாத காலம் முடியறதுக்குள்ள பாதியிலேயே அவனை எழுப்பி ராவணன் போர்ல கலந்துக்கும்படி சொன்னான். கும்பகர்ணன் போருக்கு தயாரானதை தெரிஞ்சுக்கிட்ட விபீஷணன், தேவனே, இன்னொரு ரொம்ப பெரிய ஆபத்து காத்துட்டு இருக்கு. நீங்க இதுவரைக்கும் பார்த்ததுலயே ரொம்ப ஆபத்தான அரக்கன் தான் இந்த கும்பகர்ணன். அதனால நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு ராமன் கிட்ட சொன்னாரு. ஆன்மீகத்தை பற்றி கேள்விப்படுறப்போ ஆன்மீக ரீதியான வளர்ச்சியை மறந்துட்டு அதை வச்சு எப்படி தனக்கு தேவையான சக்திகளை வளர்க்கலாம் அப்படின்றதுலதான் குறியா இருப்பான் இந்த கும்பகர்ணன். ரொம்ப உறுதியோடவும் இறை தன்மையுள்ள நம்பிக்கையோடையும் விபீஷணன், தேவனே, கும்பகர்ணனோட குணாதிசயங்கள் என்னலாங்கிறத பத்தி நான் சொல்றேன். அவனை பதினான்கு வருஷங்களுக்கு இரவும் பகலும் தூங்காம இருந்து பதினான்கு வருஷங்களுக்கு எதுவுமே சாப்பிடாம இருந்த ஒருத்தனால மட்டும்தான் அவனை கொல்ல முடியும்னு சொன்னான். அப்படிப்பட்ட நபரை நான் எங்க போய் தேடுறது அப்படின்னு ராமர் ரொம்ப குழம்பினாரு. லக்ஷ்மணர் சொன்னாரு, நான் தான் அது அப்படின்னு. கடந்த பதினான்கு வருஷமா நான் தூங்காமலும் சாப்பிடாமலும் தான் இருந்துட்டு வந்திருக்கேன். நான் தான் அவனுக்கு சவால் விட போறேன்னு லக்ஷ்மணர் சொன்னாரு. கும்பகர்ணன் உடனான ரெண்டாவது நாள் போறப்பதான் இந்த விஷயமே அவங்களுக்கு தெரிஞ்சுது. முதல் நாள் போறப்போ ராமரும் லக்ஷ்மணரும் சக்தி வாய்ந்தவங்கன்றத கும்பகர்ணன் உணர்ந்துட்டான். அவனும் எந்த விதத்திலையும் குறைஞ்சு போனவன் இல்லைன்னு சொன்னாலும் ராமரோட தகுதிக்கு அவனால ஈடா நிக்க முடியாது. அதனாலதான் வெறுமனே கேட்கறதால மட்டும் ஆன்மீகத்தை அடைய முடியாதுன்னு சமய நூல்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பா லக்ஷ்மணன் தான் அவனுக்கு ரொம்ப பெரிய சவாலா இருக்கக்கூடும்ன்றதையும் அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அதனால அவன் தன்னோட சகோதரனான ராவணன் கிட்ட போய் ஐந்தாவது மாடியில போரோட நிலைப்பாடுகளை பற்றி கேட்டு தெரிஞ்சிட்டு இருந்தான். ஐந்தாவது தளம் அப்படின்றது விசுத சக்கரத்தை குறிக்குது. இது கேட்பது மாயை, இதோட மையம். தன்னோட சகோதரன் கிட்ட போரோட விவரங்களை விளக்கிய கும்பகர்ணன், சகோதரனே, நமக்கு ரொம்ப பெரிய வெற்றி கிடைக்க போகுது. ஆனா நான் உங்ககிட்ட ஒன்ன சொல்லணும். ராமரும் லக்ஷ்மணனும் ரொம்ப பெரிய போர் வீரர்களாக இருக்கிறாங்க. அவங்கள மாதிரி மானிட போர் வீரர்களை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் கடவுளோட அவதாரமா இருப்பாங்களோன்ற சந்தேகம் எனக்கு இருக்குன்னு சொன்னான். இதை கேட்டு ரொம்ப கோபமான ராவணன், என் தம்பிகிட்ட இருந்து இந்த மாதிரி பலவீனமான ஊக்கமற்ற வார்த்தைகளை கேட்கறதுக்கு நான் தயாரா இல்ல. நீ ஒரு கோழைய மாதிரி பேசுற. நீ ராவணனோட தம்பின்றத மறந்துடாதன்னு சொன்னான். இதனால வருத்தம் அடைஞ்ச கும்பகர்ணன், நான் ஒரு கோழையும் இல்ல பலவீனமும் அடையல. உண்மையை ஒத்துக்கணும்னு தான் நான் சொல்றேன். நான் உங்களோட தம்பி, என்னால உங்களுக்கு அறிவுரையெல்லாம் சொல்ல முடியாது.
நான் நாளைக்கு சண்டையிட போறேன். நாம வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னா பரவாயில்ல, ஆனா நான் இறந்து போயிட்டோம்னா நீங்க சரணடைஞ்சு இலங்கையை காப்பாத்தணும்னு தான் கேட்டுக்கிறேன்னு சொன்னான். மறுநாள் போர்ல கும்பகர்ணன் கொல்லப்பட்டான். ஒருத்தன் என்னன்னா தூங்கவும் சாப்பிடவும் மட்டும்தான் செய்யறான், அரக்கனோட குணங்களை கொண்டிருக்கிறான். இன்னொருத்தனோ தூங்காமலும் சாப்பிடாமலும் இருக்கிறான். ஒருத்தன் என்னன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தான் முழிக்கவே செய்யறான். ஆனா இன்னொருத்தனோ பதினான்கு வருஷமா சாப்பிடாமலும் உறங்காமலும் இருந்துட்டு இருக்கிறான். நம் பிராண வாயுவோட ஓட்டம் சந்திராயன ஓட்டத்துல, அதாவது நிலவோட அசைவுல அடங்கி இருக்கு. பதினான்கு அப்படின்றது உத்தராயணா மற்றும் தட்சிணாயன சதுர்த்தசி ஆகும். இது அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமியோட கால சுழற்சியில பதினான்கு மற்றும் முதல் நாளோட இடைப்பட்ட காலத்துல ஏற்படக்கூடியது. அமாவாசைன்றது நிலவே இல்லாதது, பௌர்ணமினா முழு நிலவு. கும்பகர்ணனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் இருக்கிற வேறுபாடு இந்த இருளும் ஒளியும் தான். வெளிச்சம் மற்றும் மாயை மாதிரி ஒளியை கொண்டு இருளை நீக்கிடலாம். ஆனா மறுபுறம் இருளால சிறிதளவு கூட வெளிச்சத்தை நீக்க முடியாது. எப்பவும் ஒளிக்கு தான் வெற்றி. ஆனா அதற்கும் பல தடைகளையும் பிரச்சனைகளும் கடந்து தான் நம்ம வரணும். பயிற்சி எடுக்க எடுக்கத்தான் ஒரு மனிதன் சிறந்து விளங்குறான். அதனால ஆன்மீக சொற்பொழிவுகளை கொஞ்சமாவது கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.